என் நெற்றி ஒளியை தொடு, இன்னும் சிறிது நேரத்தில் சந்தோஷமாக நன்றி கூறுவாய். இது என்னுடைய வாக்கு. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் இருண்ட நேரங்கள் வரும். அவை நம்மை துன்பப்படுத்துவதற்கு அல்ல, நம்முள் ஒளி இருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காக. அந்த ஒளியை தொட்டவுடன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படுகின்றது. என் நெற்றி ஒளியை தொட்டிருக்கின்றாய். இது பக்தர்களுக்கான அழைப்பு. இதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக அர்த்தம் உன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தும் என்பதுதான். நெற்றி ஒளி என்பது உருவகம். இது ஒரு தனிப்பட்ட சக்தி, ஞானம், கருணை, பாதுகாப்பு, பாதையில் ஒளி பாயக்கூடிய கிருபை. என்னுடைய நெற்றி ஒளி வழி தவறி நிற்கும் உன்னை பார்த்து சொல்லுகின்றது, இருளில் நிற்கின்றாய் எனில் என்னை நோக்கு, என்னுடைய ஒளி உன்னை கண்டுகொள்ளும். உலக வாழ்க்கையில் தோல்விகள், ஏமாற்றங்கள், இழப்புகள் போன்றவற்றால் சோர்ந்து இருக்கும்போது இந்த ஒளியை தொட்டவுடன் உனக்குள் ஏற்படுகின்ற சில விஷயங்களை சொல்கின்றேன். இது மன அமைதி, உணர்ச்சியின் கட்டுப்பாடு, ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, நம்பிக்கை உடைய மீட்பு, வாழ்க்கை சோதனைகளின் மேல் ஒளி வீசக்கூடிய பயணம். தன் வாழ்நாளில் பல்வேறு விதமான மக்களுக்கு நான் பல்வேறு விதமாக வழிகாட்டியுள்ளேன். தொழிலாளிகள் முதல் அரசியல் தலைவர்கள் வரை, பணக்காரர்கள் முதல் ஏழைகள் வரை ஒருவரும் ஒருபொழுதும் தன் மீது வந்த சோதனையை தவிர்த்து விடவில்லை. எல்லோரும் அந்த சோதனைகளை அனுபவித்துதான் கடந்து வந்திருக்கின்றார்கள். சோதனை என்பது முடிவு அல்ல, அது உன் ஒளியை நோக்கி நீ செல்லக்கூடிய முதல் படி. இன்று நீ அழுகின்றாய், நாளை அதே இடத்தில் நீ சிரிக்கதான் போகின்றாய். இருக்கும் துன்பமெல்லாம் உன்னை உன்னதமான நிலைக்கு தான் கொண்டு செல்லும். துன்பத்தின் மாறுபாடு நான் சொல்லக்கூடிய வழி. துன்பம் வந்தால் சிரித்துவிட்டு அதை கடந்து போய்விட வேண்டும். அது வெறும் வார்த்தை அல்ல, இது வாழ்க்கை உன்னதமான உண்மைதான். துன்பத்தை வெல்ல 3 பாய்ச்சல்கள் தேவை. நம்பிக்கை, சாய்பாபா உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை. பொறுமை, நேரம் வரும்பொழுது சுழலும் சக்கரம், அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். அனுபவம், இன்று வரும் வேதனையை நாளை சக்தியாக மாற்றக்கூடிய அனுபவம். நன்றி கூறும் காலம் வரும். ஒவ்வொரு உண்மையான பக்தனின் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். சில நேரம் நம்மால் பிரார்த்தனை செய்யக்கூட மனம் இல்லாமல் போகும். அதற்கு நான் பதில் அளிக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னை விட்டு விடமாட்டேன். எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் ஒரு சிறு நன்மையை கூட நம்மை இயலாமையில் இருந்து உயர்வில் நிலைநிறுத்தும். அந்த நேரத்தில் நம் நெஞ்சம் முழுவதும் சொல்வோம், தங்களின் சத்திய வாக்கு உண்மையானது பாபா என்று நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்வீர்கள். எதையும் இழந்தாலும் பரவாயில்லை, நம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. பிறருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, தீமையை மட்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். உன் இரக்கம்தான் உன்னுடைய உண்மையான மதம். நீ யாராக இருந்தாலும் எனக்கு ஒன்றுதான். உன் உள்ளம் தூய்மையாக இருக்கட்டும், போதும். வாக்கு கொடுத்தேன் என்றால் அது நிச்சயம் நடக்கும். நேரம்தான் தேவையானது. நீ என்னை ஒரு நிமிடம் நினைத்தால் நான் உன்னை 100 நிமிடம் நினைப்பேன்.
உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் என் கண்களில் உன் விழிகளுக்கான ஆசீர்வாதம்தான் இருக்கும். அன்புதான் அனைத்திற்கும் அடிப்படை. மதம், மொழி, இனம் எதுவாக இருந்தாலும் அனைவரையும் அன்போடு நோக்க வேண்டும். துணிவு வேண்டும். ஏமாற்றங்கள் தாழ்வு அல்ல. ஒரு வாய்ப்பு தவறினால் அது உனக்கு இல்லாதது என்று நினைத்து விடாதே. எதிர்காலம் சிறந்தது என்று நினைத்துக்கொள். கஷ்டங்கள் வந்தால் இந்த பாபாவை நினைத்து கொண்ட அந்த கஷ்டங்கள் குறைந்துவிடும். ஒரு மூச்சு எடுத்தால் கூட சாய் சாய் என்று சொல்லிப்பார், நீ சோர்வடையவே மாட்டாய். மனதை தூய்மையாக்க அதுதான் தீர்வு. கடவுள் வெளியில் இல்லை, உன்னுடைய உள்ளத்தில் தான் இருக்கின்றார். உள்ளத்தில் ஒளி நிறையட்டும். எந்த உயர்வும் எந்த செல்வமும் எந்த அதிகாரமும் மன அமைதிக்கு சமமல்ல. மனதை அமைதியாக வைத்துக்கொள். ஒரு நிமிடம் அமைதியோடு இருந்தால் அது என் அருளை பெற்றதற்கு சமம். நன்மைகள் பல நடக்கப் போகின்றது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.